இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். காத்திரு, திடமனதாயிரு. சங்கீதம் 27:14. கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. தாவீது சொல்வது போன்று, என் முகத்தை தேடுங்கள் என்று சொன்னீரே, உம்முடைய முகத்தையே தேடுவேன் கர்த்தாவே என்று என் இருதயம் உம்மிடத்தில் சொல்லிற்று. நம் இருதயம் இன்று யாருடைய முகத்தை தேடுகின்றது? உதவி செய்ய முடியாது, பார்க்கலாம், முயற்சி செய்கிறேன், இன்னொரு முறை பார்ப்போம், வாய்ப்பில்லை என்று பதிலளிக்கும் நபர்களை நம்பி காத்திருப்போம் என்றால், இன்று நம் இருதயத்தில் ஒரு தீர்மானம் எடுப்போம். கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் நாம் பலப்படுவோம். திடமனதாயிருங்கள், எதற்காகவும் பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்வோம். ஏனென்றால் கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருக்கின்றார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. திடமனதாயிருந்து காரியங்களை நடத்தும்படியாக கர்த்தருடைய வார்த்தைக்காக அவர் சமூகத்தில் காத்திருப்போம். நிச்சயமாக உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தி எங்களை திடமனதாய் இருந்து காரியங்களை நடத்த உம்மாலே மட்டும் ஆகும் என்பதை நாங்கள் விசுவாசித்து உமக்காக காத்திருக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.